அந்த பண்டிதன் என்னையே ஏமாத்திட்டான், என்ன முட்டாளாக்கிட்டான், என்னோட சூழ்ச்சியை தலைகீழாக்கிட்டு என்னோட கண்ணில் மண்ணை தூவிட்டான். அந்த சந்திரமணிய இன்னைக்கு இல்ல, பத்து நாள் கழிச்சுதான் மகா பூஜை அன்னைக்குதான் மக்கள் பார்வைக்கு வைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நாம சந்திரமணிய திருடிட்டு அந்த பழிய அவன் மேல போட போறதையும் அவன் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டான். அவன் கவனமா செயல்பட்டுட்டான். அந்த மாதிரி ஆளுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுறதுங்கிறது முட்டாள்தனமாகுமே தவிர வேற எதுவுமே ஆகாது.
அதுக்கு என்ன அர்த்தம் குருவே?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம திட்டங்களை மூட்டை கட்டி வைக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்ல வரேன். நாம இப்போ சந்திரமணியை திருடுற திட்டத்தை கைவிட போறோம். என்ன நடக்கணும்னு இருக்கோ அப்படியே நடக்கட்டும், விட்டுருங்க. இனிமே நம்ம கையில எதுவுமே இல்ல, நடக்கிறது நடக்கட்டும். இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருக்கு. நம்மளால முடியலங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா வேற யார் மூலமாவது அந்த சந்திரமணிக்கு நாம ஒரு பாதிப்பை உண்டாக்கியே தீரணும். அப்பதான் அந்த துஷ்ட பண்டிதன் மகாராஜாவோட கோவத்துக்கு நிச்சயம் ஆளாவான். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், அந்த பண்டிதன் எனக்கு எதிராக பண்ண அத்தனை சதிக்கும் ஒரே நேரத்துல நான் பழி தீர்த்துருவேன். நிச்சயம் பழி தீர்ப்பேன்.
என்னங்க,
ம்,
எனக்கு சந்திரமணிய பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கலாமே. அது என்ன ஒரு பெரிய விஷயமா? ஒன்பது நாளைக்கு அப்புறம் விழாவுல எல்லாரும் பார்க்க தானே போறாங்க, அப்ப நீயும் பார்க்கலாம். என்ன?
எல்லாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் பார்க்கணும்.
ம்ஹும், அது மட்டும் முடியாது, அதுக்கு சாத்தியமே இல்ல. சாரதா, அது ஒரு விலை மதிப்பு இல்லாத அற்புதமான அரிய வகை வைரம். அதை பார்க்கிற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. அது மட்டும் இல்ல, சந்திரமணி பிரம்ம கமலத்தால மூடப்பட்டிருக்கு. அந்த மலர் தானா மலரணும், இல்ல சங்கீதத்தோட சக்தியால யாராவது அதை மலர வச்சா மட்டும்தான் நாம அதை பார்க்க முடியும். அது வரைக்கும் நாம காத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு விஷயத்தை காத்திருந்து அடையும் போது அந்த பலன் இனிமையா இருக்கும். இந்த ஒன்பது நாள் ரொம்ப அற்புதமா இருக்க போகுது.
துளு சமஸ்தானத்திற்கு சொந்தமான ஆயிரம் வருஷங்களுக்கு ஒரு முறை பூக்கிற அதிசய மலர், அற்புதங்கள் நிறைந்த புஷ்பம், விஜயநகரத்தின் கௌரவம், எல்லா தேவர்களோட முழு ஆசீர்வாதத்தோட இந்த புனிதமான நாள்ல அதிசயம் வாய்ந்த இந்த புஷ்பத்தை அரசவை அலங்கரிக்க கொண்டு வரப்படுகிறது.
பகவான் ஸ்ரீ கணேசர்
போற்றி!
பிரபு, நான் இந்த கிருஷ்ணதேவராயன் இன்னைக்கு இந்த புனிதமான சந்திரமணியை உங்க பாதங்கள்ல சமர்ப்பிக்க போறேன்.
மகாராஜா, ஆரத்திக்கான நேரம் ஆயிடுச்சு. தாமதப்படுத்தாம ஆரத்தி காட்டுங்க.
என்ன விஷயம் பண்டிதர் ராமகிருஷ்ணா? கவலையா இருக்க மாதிரி தெரியுது.
இருக்காத மந்திரியாரே, சந்திரமணியோட பாதுகாப்பு விஷயமாச்சே.
எல்லாம் சரியா தானே போயிட்டு இருக்கு ராமகிருஷ்ணா? கடந்த பத்து நாளா நீங்க இந்த வைரத்தோட பாதுகாப்பை ரொம்ப நேர்மையா பாத்துக்கிட்டீங்கல்ல. இப்ப சந்திரமணி பத்திரமாவும் இருக்கு, அரசபையிலையும் வச்சாச்சு. இப்ப நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்கன்னு தெரியலையே.
இனிமேதான் கவலைப்பட வேண்டி இருக்கும் மந்திரியாரே. இது வரைக்கும் சந்திரமணியை மக்கள் பார்வைக்கு கொண்டு வரல, பாதுகாப்பான அறையில இருந்தது. அதனால அதை திருடுற வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காம இருந்துச்சு. ஆனா இப்ப நிலைமையே வேற. இந்த சந்திரமணி வைரம் எல்லாருடைய பார்வையிலையும் படுற மாதிரி வெளியில இருக்கு. இப்பதான் இதுக்கு கூடுதல் பாதுகாப்பு ரொம்ப அவசியமா இருக்கு.
உங்களோட பயம் நியாயமானதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஆனா இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல பலத்த பாதுகாப்பு இருக்கே.
ம்.
அரசபையை சுத்தி திறமையான வீரர்கள் ஆயுதங்களோட நின்னுகிட்டு இருக்காங்க. வெளியே கூட நம்மளோட படை எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாராவது அந்த சந்திரமணிய தொடர்றதுக்கு துணிவாங்களா என்ன?
ஆனா இந்த சந்திரமணியை திருட வர்றது ஒரு சாதாரண திருடனா இருக்க முடியாது மந்திரியாரே. அவன் எந்த திட்டத்தோட எந்த வகையில அதை அடைய முயற்சி பண்றான்னு நம்மளால யோகிக்க கூட முடியாம போகலாம். நாம மட்டும் இல்ல, யாராலையும் அதை யோகிக்கவே முடியாது.
ஒருவேளை இது உங்க மனசுல ஏற்பட்டிருக்கிற பிரமையா கூட இருக்கலாம் ராமகிருஷ்ணா. இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு உங்களை நீங்களே குழப்பிக்கிறீங்களா?
கண்டிப்பா இல்ல மந்திரியாரே, நிச்சயமா ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. யாரோ ஒருத்தரால சந்திரமணிக்கு ஆபத்து இருக்கு.
தனி ஒருவனால அந்த சந்திரமணியை எப்படி திருட முடியும்?
ஒருவேளை அவனோட சேர்ந்து இதை திருட யாராவது உதவி பண்ண வாய்ப்பு இருக்கு. என்ன வேணா நடக்கலாம் மந்திரியாரே. இங்க ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்படி ஏதோ நடக்க போகுதுங்கிறத என்னால இப்பவே உணர முடியுது.
ஆனா அது யாரா இருக்கும் ராமகிருஷ்ணா? உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
சரியா சொல்ல முடியல மந்திரியாரே. ஆனா அது யாரா இருந்தாலும் அவன் இங்கதான் இருக்கான். இந்த அரசவையிலேயே தான் இருக்கான். நம்மள ஒருத்தனா இந்த கூட்டத்துல கலந்திருக்கான்.
பகவான் ஸ்ரீ கணேசர் பகவான் ஸ்ரீ கணேசர்.
போற்றி! போற்றி!
மகாராஜா, எல்லா விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. நீங்க இப்ப உத்தரவு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கான நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பமாகட்டும் மந்திரியாரே. இந்த நிகழ்ச்சி சிறப்பா நடக்கணும்.
உத்தரவு மகாராஜா. நான் மகாமந்திரி திம்மரசு, விஜயநகர ராஜ்யத்தோட மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவரோட சார்பா எல்லா விருந்தாளிகளையும் நான் மனசார இங்க வரவேற்கிறேன். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த நிகழ்ச்சிகள் அனைவருக்கும் இஷ்ட தெய்வமான கணேசனோட சன்னதியில நடக்க போகுது. இந்த சுப சந்தர்ப்பத்துல புகழ்வாய்ந்த இந்த அரசவையில கலைஞர்களுக்கு இடையில மகத்தான இசை போட்டி நடக்க போகுது. அதோட நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இந்த உலகத்திலேயே விலை மதிப்பில்லாத வைரம் சந்திரமணிய இங்க பிரம்ம கமலத்துல நாங்க வச்சிருக்கோம். இது போட்டிக்கான ஒரு பாகமும் கூட, இந்த விழாவுக்கு பெருமை சேர்ப்பதும் கூட. எந்த பாடகியோ பாடகரோ உங்களோட இசை சக்தியால இந்த பிரம்ம கமலத்தை மலர வைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த இசை போட்டியோட வெற்றியாளரா அறிவிக்கப்படுவாங்க. வெற்றியாளரை ராஜமரியாதையோட கௌரவிச்சதுக்கு அப்புறம் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் சுயமா இந்த அற்புதமான ரத்னம் சந்திரமணிய கணேசனோட பாதத்துல சமர்ப்பிப்பாரு. சரி, இப்பவே இந்த இசை போட்டியை நாம ஆரம்பிக்கலாம். இதுல முதல் போட்டியாளரா நான் கூப்பிட போறது திரு மதுரதாஸ் அவர்களை. இன்றைய இந்த இசை போட்டி இவரோட இனிமையான குரல்ல ஆரம்பிக்க போகுது.
प्रेम प्रीत की गंगा है, साहस की भी संज्ञा है। प्रभु मेरा जीवन आपकी आज्ञा है। प्रभु मेरा जीवन आपकी आज्ञा है। हे राम, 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 राम राम हे राम।
அற்புதம், ரொம்ப நல்லா பாடினீங்க. உங்க திறமை மேல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க பாடினதை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பிரம்ம கமலம் மலர்லனாலும் உங்க ஸ்வரங்களை கேட்டு என் மனசுல இருக்கிற புஷ்பங்கள் மலர்ந்துடுச்சு. நீங்க இந்த போட்டியில கலந்துகிட்டதுக்கு நான் ரொம்பவும் பெருமைப்படுறேன். நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
மகாராஜா, நம்மளோட இரண்டாவது போட்டியாளர் ஸ்வரங்களோட மகா ஞானி திரு யோகேந்தர் ராவ் அவர்கள். இப்ப அடுத்ததா வரப்போறது நம்மளோட வெளிநாட்டு பாடகி கிளாரா அவர்கள்.
I have a gown, aha, aha. I have a voice, aha. I came from far away, aha, to see your Bharat, aha. I am a beauty, aha, aha. I am a cutie, aha, aha. I have a hand, I have a leg. I came from far away to see Bharat.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இவங்க அவங்க தானா? நாம சிறப்பு விருந்தினரை அழைச்சவங்க தானா?
அதுல சந்தேகமே வேண்டாம் மந்திரியாரே. இவங்க பாடுற பாணி வேணா வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இவங்க நாட்டு சங்கீதம் இந்த முறையில தான் இருக்கும். இவங்க பாட்டு இப்படி இருக்கிறதா வழக்கம்.
அப்படியா?
I have a hand, I have a leg. I came from far away to see Bharat. Aha, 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 aha.
ஆ ஆஹா ஆஹா, பிரமாதம் மகாராஜா, ரொம்ப பிரமாதம். எவ்வளவு அருமையா பாடினாங்க. என்ன ஒரு பாட்டு, என்ன அருமையான சுரம் பாடினாங்க, என்ன ஒரு தெளிவு. பிரமாதம் மகாராஜா. சாட்சாத் அந்த சரஸ்வதி தேவியே நேர்ல வந்து பாடின மாதிரி இருந்தது. ஸ்வரத்துக்கு மட்டும் இல்ல, இவங்களோட அழகுக்கும் ஈடு இணையே கிடையாது. எங்கேயோ தூரத்துல ஒரு எரிமலை வெடிச்சு அதுல இருந்து தீப்பிழம்பு வந்த மாதிரியே இருந்தது. இந்த போட்டியில இவங்கள மிஞ்சுற வெற்றியாளர் வேற யாரும் இருக்க முடியாது. இவங்களுக்கு போட்டின்னா அது இவங்களே தான். இந்த போட்டியில இவங்க தான் வெற்றியாளர்னு நீங்க அறிவிச்சிருங்க. இந்த கௌரவமான இசை போட்டியில முதல் முறையா நாம கௌரவிக்க வேண்டியது இவங்கள தான்.
சரியா சொன்னீங்க, அதுல சந்தேகமே இல்லை. ரொம்ப சிறந்த குரல் வளம். ஆனா மன்னிச்சிருங்க ஆச்சாரியாரே, நிபந்தனைய பூர்த்தி செய்யல. பிரம்ம கமலம் அசையவே இல்லையே.
இது அநியாயம். கலைக்கு இங்க மதிப்பே இல்ல.
இப்ப ஏதாவது சொன்னீங்களா ஆச்சாரியாரே?
இல்ல, நான் என்ன சொல்ல போறேன், நான் அமைதியா தான் இருக்கேன். மகாராஜாவோட மனசுல என்ன இருக்கோ அதை அவர் சொல்ல போறாரு. நீங்க சொல்லுங்க மகாராஜா, இவங்களோட பாட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்களே சொல்லுங்க.
எனக்கா? அற்புதம். இவங்கள பாராட்டுறதுக்கு என்கிட்ட வார்த்தைகளே இல்லைன்னா பாருங்க. சிறந்த பாடகி. உண்மையை சொல்ல போனா இவங்க பாடின பாட்டுல எனக்கு ஒரு வரி கூட புரியவே இல்லை. இருந்தாலும் கேட்க ரொம்ப இனிமையா இருந்துச்சு. இவங்க பாட்டால எல்லாரையும் மயக்கிட்டாங்க.
கைய கொடுங்க. பரவாயில்ல.
இப்போ அடுத்ததா இங்க பாட வரப்போறவரு சோம்நாத் அவர்கள். அவரை பத்தி நான் என்னன்னு சொல்றது? அவரை பாராட்டுறதுக்கு வார்த்தைகளை ஜல்லடை போட்டு தேடணும். அவ்வளோ உன்னதமான பாடகர் அவர்.
நீங்க ஒண்ணு என்ன புகழ வேண்டாம் மந்திரியாரே. எவ்வளவு புகழ்ந்தாலும் என்னுடைய திறமைக்கு ஈடாகாது.
இல்ல இல்ல, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க கலைஞரே.
ஐயோ பெரியவரே, என்ன காரியம் பண்றீங்க?
இந்த மாதிரி கோவப்படுறதுல கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சிருங்க. உங்க முழு கவனத்தையும் இந்த போட்டியில செலுத்துற வழியை பாருங்க. இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு திரும்ப கிடைக்குமா? ஏன்னா இதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய பணக்காரங்க.
நீங்க சொல்றது சரிதான் ஆலோசகரே. நான் பாடதான் போறேன், நிச்சயமா பாடதான் போறேன். என் பாட்டை கேட்டு இந்த மொத்த உலகமும் அசந்து போகணும். இன்னைக்கு நான் வறுமையில வாழ்ற மக்களோட குரலா மாற போறேன்.
எனக்கு இது போதும் பெரியவரே. உங்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். போய் அசத்துங்க.
ரொம்ப நன்றி.
धन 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 धन। मैं हूं निर्धन, मैं हूं निर्धन, मैं हूं निर्धन। गीत है मेरा निर्धन, संगीत है मेरा निर्धन, आवाज है मेरी निर्धन, साज है मेरी निर्धन, आना मेरा निर्धन, जाना मेरा निर्धन। धन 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 धन। मैं हूं निर्धन, मैं हूं निर्धन, मैं हूं निर्धन। काया मेरी निर्धन, पर काया मेरी निर्धन, शाम है मेरी निर्धन, सुबह है मेरी निर्धन, मेरा आना निर्धन, मेरा जाना निर्धन, मेरा तन है निर्धन, मेरा मन भी निर्धन, मेरा धन भी निर्धन। धन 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 धन। मैं हूं निर्धन, मैं हूं निर्धन, मैं हूं निर्धन।
இது எல்லாமே ஒரு சுழற்சி. பணக்காரங்களோட சூழ்ச்சி தான் இது. நிச்சயமா ஒரு நாள் நான் ஜெயிக்க தான் போறேன். எல்லா பணக்காரங்களுக்கும் பாடம் கத்துக் கொடுக்க போறேன். ஜெயிப்பேன், நிச்சயமா ஜெயிப்பேன்.
இப்ப இந்த நிகழ்ச்சியோட கடைசி போட்டியாளர் இசையரசி ஸ்வரங்களோட புதையல் ரூபாதேவி.
மகாராஜா, நான் என்னோட பாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மகா சக்கரவர்த்தியான உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள்.
தயக்கம் இல்லாம கேளுங்க ரூபாதேவி. என்ன அது?
என்னோட ஆசை என்னன்னா, என்னோட இசை திறமையை உங்களுக்கு காட்டுறதுக்கு முன்னாடி இங்க இருக்க மொத்த வெளிச்சத்தையும் கொஞ்ச நேரம் அணைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
என்னை மன்னிக்கணும் ரூபாதேவி, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
அந்த சரஸ்வதி தேவிய மனசுல வேண்டிக்கிட்டு என்னோட ஒட்டு மொத்த தியானத்தையும் அவங்களோட பாதங்கள் கிட்ட அர்ப்பணிச்சா என்னோட ஆசை என்னன்னா, என்னோட ஸ்வரங்களால இந்த ஸ்வர கமலம் மலரும்னு தோணுது. அப்படி நடந்துச்சுன்னா அந்த சமயத்துல மட்டும் சந்திரமணியோட பிரகாசம் இந்த இடத்தையே ஜொலிக்க வைக்கும்.
ஆனா மகாராஜா, இந்த வைரம்
அற்புதமான யோசனை ரூபாதேவி. உங்களோட இந்த வேண்டுகோளை நான் பரிபூரணமா ஏத்துக்கிறேன்.
நன்றி.
மந்திரியாரே.
மகாராஜா.
ரூபாதேவி ஆசைப்பட்ட மாதிரியே ஏற்பாடுகளை செய்யுங்க.
உத்தரவு மகாராஜா.
मात पिता को जग मानने वाले, महाभारत को लिखने वाले, चौखट पे तेरी टेकूं मैं मत्था, मुझको तू ले अब संभाल। गौरी के लालन भोले के लालन, ओ गजानन ओ गजानन। गौरी के लालन भोले के लालन, ओ गजानन।